ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி சீக்கிரம் வரப்போகுது. ஸோ நம்ம சேனலில் தீபாவளி பலகாரங்கள் போடலைன்னா எப்படி? ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓமப்பொடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஓமப்பொடி ரெசிபி இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஓமம் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம வறுத்துக்க போகிறோம். ஓமம் வந்து நம்ம வறுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா படபடன்னு வெடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வறுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அந்தளவு நீங்கள் நல்லா வறுக்கணும். ஸோ இந்தளவு நல்லா வறுத்துட்டு இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பவுலில் மாற்றிட்டு இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் நான் வந்து நல்லா ஊற வைக்க போகிறேன். அப்போ தான் அது வந்து இந்த ஓமமெல்லாம் வந்து நல்லா அது ஜூஸ் இறங்கி நமக்கு அந்த ஓம தண்ணி கிடைக்கும். நான் வந்து ஓமத்தை வறுத்துட்டு அப்படியே வந்து ஊற வைக்கிறேன். நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு ஊற வச்சாலும் ஓகே தான். ஸோ இப்போ வந்து இது நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறோம். ஸோ எந்த கப்பால் நம்ம கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் அரிசி மாவு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி மாவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போது வறுத்து ஊற வச்சுருக்க ஓம தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஓம தண்ணி வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாக சேர்க்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டான பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைமில் சேர்த்துட்டோன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் முறுக்கச்சில் வச்சு நம்ம பிழிய முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கச்சில் வச்சு பிழியும் போது நமக்கு வந்து கை வலி இருக்கக்கூடாது, சாஃப்டாக வர மாதிரி இருக்கணும். ஸோ அது போல் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அந்த ஓம தண்ணியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஓம தண்ணி கொஞ்சமாக விட்டால் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஓம தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஓரங்கள்லாம் அப்படியே வந்து ஒட்டிக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவு நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும் பொழுது தான் முறுக்கச்சில் வச்சு பிழியும் போது நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு அந்த ஓமம் பொடி வந்து கரெக்டாக வரும்.
ஸோ இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம முறுக்கச்சு எடுத்துக்கலாம். முறுக்கச்சில் நமக்கு வந்து அஞ்சு பிளேட் இருக்கும். ஸோ இந்த பிளேட்டில் நமக்கு இன்றைக்கி இந்த குட்டி குட்டியாக ஹோல்ஸ் இருக்க இந்த பிளேட் தான் நமக்கு இன்றைக்கி தேவை. நம்ம இதில் தான் வந்து ஓமப்பொடி செய்ய போகிறோம். பெரிய பெரிய ஹோல்ஸ் இருந்தால் அதில் வந்து நம்ம பெரிய மிக்சர் செய்வோம். ஸோ இதில் வந்து இன்றைக்கி நம்ம ஓமப்பொடி செய்கிறோம். ஸோ நம்ம எடுத்திருக்க அந்த பிளேட்டை இந்த முறுக்கச்சோட அந்த கீழே அந்த லாக் வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த லாக்கில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த முறுக்கச்சில் வந்து நீங்கள் இதை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து டைட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது உள்ளே நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இது போல் ஒரு ப்ரஷ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ப்ரஷ்ஷில் வந்து நீங்கள் இது போல் சுற்றிலும் ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி ப்ரஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல் சைடு அப்ளை பண்ணிவிட்டு இது போல் பேக் சைடும் நீங்கள் கொஞ்சமாக அந்த பிளேட்டில் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம முறுக்கு வந்து அதை பிழிஞ்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மேலே இருக்க இந்த அச்சுக்கும் நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா சைடுமே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் எல்லா முறுக்கச்சுக்கும் நீங்கள் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து முறுக்கச்சை வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் கையை நல்லா வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. கையில் வந்து நல்லா ஈரம் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு ஒட்டாமல் வரும், இல்லைன்னா மாவு ஒட்டும். ஸோ இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நீங்கள் உருட்டிட்டு இந்த மாதிரி மாவு அச்சுக்குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு வந்து மாவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம முறுக்கச்சு வச்சு நம்ம பிழியறதுக்கு கரெக்டாக இருக்கணும். கை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிழியிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ஈஸியாக வர மாதிரி நீங்கள் ஒரு அரை முறுக்கச்சுக்கு மட்டும் நீங்கள் வந்து மாவு வச்சுக்கோங்க. மாவு வச்சுட்டு ஒரு டைம் பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வரணும். இது போல் நமக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணினாலே நமக்கு சாஃப்டாக வந்துடும். ஸோ இப்போ இது கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இதை ஆயிலில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. எண்ணெயில் இது போல் கை எடுக்காமல் நீங்கள் பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சிட்டு முறுக்கச்சை லைட்டாக ஷேக் பண்ணினீங்க அப்படின்னா அந்த ஓமப்பொடி அது பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து கட்டாகி விழுந்துடும். விழுந்ததும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நமக்கு வந்து அந்த ஓமப்பொடி வெந்து வந்துடும். இதை நீங்கள் ஆயிலில் பிழிஞ்சு விட்டு உடனே இந்த சலசலப்பு அடங்குனதும் நீங்கள் திருப்பி விட்டுட்டிங்கன்னா ரெண்டு பக்கமுமே சூப்பராக வெந்து வந்துடும். இது இப்போ ஒரு பக்கம் வெந்து சலசலப்பு அடங்கிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஓமப்பொடியை திருப்பி போட உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். இது போல் வீட்டில் இடுக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடுக்கியை உள்ளே இன்செர்ட் பண்ணி அழகாக திருப்பி போடலாம். கொஞ்சம் கூட உடஞ்சி விழுகாது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கைக்கு அனலும் வராது, ஆயிலோட ஹீட் வந்து கையில் அடிக்கும், அதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் கரண்டி வச்சு திருப்பி விடும் பொழுது நமக்கு எண்ணெய்லாம் வெளியில் தெறிக்கிறது போல் இருக்கும்.
நீங்கள் இது போல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்குது. சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். அதே போல் ஓமப்பொடியை வெளியே எடுக்கிறக்கும் நீங்கள் இந்த இடுக்கி யூஸ் பண்ணலாம். நல்லா வெந்திருக்கு, மொறுமொறுன்னு இருக்கும், உடஞ்சி விழுந்துடும் அப்படிங்கிற பயம் கொஞ்சம் கூட வேணாம். சூப்பராக வந்து நம்ம எப்படி சேர்த்துருக்கோமோ அப்படியே நமக்கு வரும். ஸோ இப்போ இதை வந்து ஆயிலேருந்து வெளியில் எடுத்துருக்கோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக நம்ம வந்து ஓமப்பொடி வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். ஸோ இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் நீங்கள் ஓமப்பொடி பிழிஞ்சு எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கார்னிஷ்காக நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துருக்கேன். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே ஓமப்பொடி செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி தீபாவளி பலகாரம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.